கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாக்கோபு 4:5. நம்மில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிறார். இங்கு தேவ ஆவியானவரை குறித்து நம்மில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் என்று சொல்லப்படுகிறது. என்றைக்கு ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறானோ அன்றிலிருந்தே பரிசுத்த ஆவியானவர் அவனில் வாசம் பண்ணுகிறார். இதைத்தான் யோவான் 14:17 உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது தேவ ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசியிலும் தங்கியிருக்கிறார் என்றும் அவனை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார் என்றும் இதனால் அவன் சத்தியத்தை அறிந்து சத்தியத்தில் நடக்கிறான் என்றும் பார்க்கிறோம். இன்று அநேகர் பரிசுத்த ஆவியை பெற்றோம் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் சத்தியத்தில் நடப்பதில்லை. ஆகவே நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று வேதம் போதிக்கிறதை நன்கு கவனித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரோடு ஆவிக்குரிய தொடர்பு நமக்கு இருக்கும். மேலும் இந்த ஆவியானவர் நம்மில் வைராக்கிய வாஞ்சியாயிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதாவது நம்மில் வாசமாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை குறித்தும் நம் சாட்சியை குறித்தும் நம் பேச்சுக்களை குறித்தும் நம் நடக்கையை குறித்தும் வைராக்கிய வாஞ்சியாயிருக்கிறார். ஆகவேதான் நம்மில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் தேவனுக்கு பிரியமாய் வாழவும் நம்மில் தொடர்ந்து செயல்படுகிறார். மேலும் நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து அதில் முன்னேறி செல்ல ஒவ்வொரு நாளும் நமக்கு வாஞ்சையை தந்து அதற்குரிய பலத்தை தந்து நம்மை வழிநடத்தி கொண்டே இருப்பார். யாக்கோபு 4:6 அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே என்று பார்க்கிறோம். ஆகவே தேவ ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுவாரானால் அவர் கொடுக்கும் வரங்களின் வளர்ச்சியையும் ஆவியின் கனிகளின் வளர்ச்சியையும் நம்மில் அவர் வெளிப்படுத்துவார். எனக்கு அன்பானவர்களே, நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் தேவனுக்கு பிரியமாய் வாழவும் ஆவியானவர் நம்மில் வாசமாயிருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாய் அனுதினமும் சத்தியத்தை அறிந்து சத்தியத்தில் நடக்கவும் ஆவியின் கனிகளை கொடுக்கவும் தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.